அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உலகிலேயே சிவபெருமானுக்காக எழுப்பப்பட்ட முதல் ஆலயம், பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான மங்களநாத சுவாமி கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் கோவில்கள் என்பது மிகவும் மதிப்புமிக்க சொத்தாகும். உலகெங்கிலும் இருந்து பல சுற்றுலா பயணிகள் இந்தியாவிற்கு வருகை தருவதற்கு இந்தியாவில் பிரம்மாண்டமான கோவில்களும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கிறது. இந்தியாவில் பல சிறப்பு வாய்ந்த கோவில்கள் உள்ளன என்பதை நாம் அறிவோம். அதிலும் இப்போது நாம் பார்க்க போகிற கோவில் சிவபெருமானுக்காக உலகில் தோன்றிய முதல் கோவில் ஆகும். இந்த கோயில் அவ்வளவு சிறப்புமிக்க கோயிலாகவே பார்க்கப்படுகிறது. உலகில் தோன்றிய முதல் சிவன் கோவில், முதல் நடராஜர் தோன்றிய ஊர், உலகில் உள்ள பல்வேறு ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்த ஸ்தலம், தென்னானுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என மகா வாக்கியம் உருவான இடம். இப்படி பல சிறப்பு கொண்ட இடம் இந்த மங்களநாத சுவாமி திருக்கோவில் ஆகும். இந்த கோவிலை பற்றிய மேலும் தகவல்களை பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரகோசமங்கை அமைந்துள்ளது மங்களநாத சுவாமி திருக்கோவில். உலகின் முதல் சிவன் ஆலயம் என அழைக்கப்படுகிறது. சிவபெருமானுக்காக முதல் ஆலயம் இங்கு நிறுவப்பட்டுள்ளதால் இது சிவபெருமானின் ஊர் என போற்றப்படுகிறது. ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். அதாவது இக்கோவிலின் சரியான வரலாறு எங்கும் கிடைப்பதில்லை. இந்த கோவில் 8000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என கூறப்படுகிறது. அவ்வளவு மிக சிறப்பு வாய்ந்த கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. இங்குள்ள இலந்தை மரம் 3300 ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் பூத்து குலுங்குகிறது என கூறுகிறார்கள். சிவபெருமான் வலை வீசி விளையாண்ட படலம் இந்த ஊரில்தான் அரங்கேறியது. இந்த கோவிலில் வாசலில் கடல் இருந்தபோதுதான் சிவபெருமான் இங்கே வலை வீசியுள்ளார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண்தான் மங்களேஸ்வரி ஆவார். அம்மனுக்கு இறைவன் ஆனந்த தாண்டவத்தை ஆடிக்காட்டி பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்த சிறு நாளாகும். உத்திரம் என்பது உபதேசம், கோஷம் என்பது ரகசியம். அதாவது பிரணவ மந்திரம் மங்கைக்கு உபதேசித்தால் இந்த இடம் உத்திர கோசமங்கை என பெயர் பெற்றது. ராவண காலத்து கோவிலாகும். உத்தரகோசமங்கை கோவிலில் முக்கிய திருப்பணிகள் பாண்டிய மன்னர்களே கட்டியுள்ளனர். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது சிறிது காலக்கு உத்திரகோசமங்கை அவர்களது தலைநகராக இருந்து பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் இங்கு தாளம்பூ வைத்து வழிபட்டு அவர்கள் தோஷங்களும் நீங்குவதாக நம்பப்படுகிறது. ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளதால் சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்து இந்த ஆலயம் மிக பழமையானது என்பதை நாம் அறிய முடியும். மகாபாரத போர் 5100 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது என்பதையும் அதற்கு முந்தையது ராமாயண காலம் என்பதையும் நாம் அறிவோம். இங்குதான் ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்றதற்கு சாட்சியாக கல்வெட்டுக்கள் உள்ளன. ஆகையால் கோவில் எத்தகைய தொன்மை வாய்ந்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சிறப்பு மிக்க கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலை நாம் யூகித்து பார்த்து கொள்ள வேண்டும். 1000 சிவ அடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்று சங்கரலிங்கம் உருவாக்கிய ஆலயமும் இதுதான். இவ்வளவு ஏன், காரைக்கால் அம்மையாரும் இத்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றுள்ளனர். உத்தரகோசமங்கை கோவில் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. 7 நிறை கோபுரங்கள் கொண்டது. இக்கோவில் மாபெரும் வரலாற்று நிறைந்த கோவில். முழுவதும் தென்னிந்தியாவில் திராவிட கட்டிடக்கலையில் பாணியில் மிகவும் நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. பெரிய மரகத பாறையில் 5.5 அடி உயர நடராஜர் 1.5 அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் இங்கு தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதும் சந்தன காப்பு சாத்தப்பட்டு இங்கு இருக்கிறது. நடராஜருக்கு மார்கழி திருவாதிரை நாளன்று மட்டும் காப்பு அகற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த நாளில் கோவில் விழா கோலம் பூணுகிறது. இக்கோவில் மங்களநாதர் சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் மற்றும் நடராஜர், சுயம்புலிங்க பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் போன்றவர்கள் இருக்கின்றனர். ஆண்டுக்கு 2 திருவிழா இங்கு நடத்தப்படுகிறது. ஒன்று சித்திரை திருவிழா, இன்னொன்று மார்கழி திருவாதிரை திருவிழா. இந்த திருத்தலத்தில் 9 தீர்த்தங்கள் உள்ளன. இத்தலத்தின் அதிகாலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், பிற்பகல் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் சாமி தரிசனம் செய்யலாம். மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடியை தாண்டியதும் வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று 7 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவிலை அடையலாம். மதுரையில் உள்ள விமான நிலையமும் ராமநாதபுரம் ரயில் நிலையமும் இந்த தலத்திற்கு அணுக்கக்கூடிய விமானங்கள் நிலையம் மற்றும் ரயில் நிலையம் ஆகும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் பிறந்தால் முக்தி. ஆனால் இந்த உத்தரகோச மங்கை மண்ணை மிதித்தாலேயே முக்தி தான். வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு சென்று வந்து விடுங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.